ஒருவேளை அதிமுக மறுபடியும் பாஜக கூட்டணியில் இணையுமா அப்படின்னு கேள்வி இருந்ததுனால் அப்போ இந்த பதில் வந்து அதிமுக தரப்புல இருந்தும் சொல்லியிருக்காங்க, பாத்தீங்களா பூனைக்குட்டி வெளியே வந்து விட்டது, அதிமுக பாஜக பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு அவங்களும் அந்த சைட்ல ஒரு நெரேட்டிவ் கிரியேட் பண்ண பாக்குறாங்க. அதனால அதிமுகவுக்காக பாஜக வெயிட் பண்ணிட்டு இருக்குது அப்படின்றத Annamalai அவர்கள் வந்து இந்த மாதிரி அதிமுக கூட்டணியில் இருக்கணும் அப்படின்றதெல்லாம் வந்து அவர் பெருசா கவலைப்பட்டதா தெரியல. அது அவருடைய பேட்டிகள்ல இருந்து பேச்சுகள்ல இருந்தே நமக்கு நல்லாவே தெரியுது. பாராளுமன்ற தொகுதி கொடுக்கிற அளவுக்கு தேமுதிகக்கு என்னங்க ஸ்ட்ரென்த் இருக்கு? இதுதான் இப்படி கேட்டு கேட்டுதான் கடைசியில வந்து ஒண்ணு இல்லாத கூட்டணியில அமமுக போய் சேர்ந்தாங்க. அவங்களுடைய வாக்கு சதவீதம் என்ன ஆச்சு அப்படின்றத நம்ம பார்த்தோம். சொல்ல போனா தேமுதிகக்கு ஒரு சீட்டு கொடுக்கறது மாநாடுக்கு எத்தனை லட்சம் கோடிகள் வந்தது.
ம்.
நான் என்ன எதிர்பார்த்தேன்னா வெளிநாடு, அதுவும் ஐரோப்பா மாதிரியான வளர்ந்த நாடுகள் இருக்கின்ற ஒரு கண்டத்துக்கு போயிருக்காரு. ஏற்கனவே கூட சொல்லியிருக்கோம், இங்க உள்ளூர்ல 2 நாள் நடத்தின மாநாடு, நம்ம ஊர்ல இருக்க சிறு குறு நடுத்தர நிறுவனங்களை 63,000 கோடி அப்படின்னா அப்ப ஸ்பெயின் வந்து வளர்ந்த நாடு இல்லையா, ஐரோப்பால இருக்க நாடு இல்லையா, வெறும் 3440 தானா? அதிமுக ஆட்சியில வந்து இதே ஜிஎம் நடத்தினாங்க, அதுல வந்து 2.5 லட்சம் கோடியா நோ சொல்லியிருந்தாங்க, அதுல எவ்வளவு வந்தது அப்படின்லாம் வெள்ளை அறிக்கையெல்லாம் கேட்டாங்க. ஆனா ஆட்சிக்கு வந்த பிறகு இவங்க வெள்ளை அறிக்கை கொடுப்பாங்களா தெரியல. சோ அந்த 7,000 கோடியில கண்ணுக்கு தெரிஞ்சது லூலு அப்படின்னும் போது இந்த 3440ல எவ்வளவு வரும்? எல்லாரும் வந்து எம்ஜிஆர் என்டிஆர்லாம் ஆயிட முடியாதுங்க. ஆனா பலராலையும் சிவாஜி ஆகலாம், கமல்ஹாசன் ஆகலாம், டி ராஜேந்தர் ஆகலாம், பாக்யராஜ் ஆகலாம், இந்த மாதிரி ஆர்த்துக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றது. அப்படி ஒண்ணும் ஒரு பெரிய இம்பாக்ட் உண்டாகும் அப்படின்லாம் வந்து நான் ஒண்ணுமே நினைக்கிறேன். உலக நாயகன் அந்த மாதிரி part time cinema, part time வந்து ரியாலிட்டி ஷோ அப்படின்னு இருக்கிறது அவங்க அவங்க சௌகரியம். கேட்டா உலக நாயகன் சொல்வாரு, நான் அரசியல்ல வந்து நான் சம்பாதிக்கலை.
IND தமிழர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் ஜாம்பவான் டிவி அருண் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சரத்.
சார், தேர்தல் களமே பார்த்தீங்கன்னா, தேர்தல் இன்னும் தொடங்குறதுக்கு இன்னும் 2 மாதம் இருக்கிறது. அதுக்காட்டி தமிழகத்துல ஒரு பரபரப்பான சூழலா நிலவி வருகிறது. இதுல பாஜக தலைமையில இருந்து நட்டா பார்த்தீங்கன்னா, வரும் 11ஆம் தேதி தமிழகத்துக்கு வராரு சார். கூட்டணி குறித்த அறிவிப்பெல்லாம் வெளியாக. அதுக்குள்ள வந்து பாஜக கூட்டணி வந்து தலைமை வந்து அறிவிச்சிருமா சார்? யார் யார் வந்து கூட இருக்காங்க அப்படின்றத. ஏன்னா வந்து ஓபிஎஸ், டிடிவி வந்து ஆல்ரெடி செட் ஆயிட்டாங்க. இப்ப பாமக, அந்த தேமுதிக வந்து இழுபறியில இருக்காங்க. 11ஆம் தேதிக்குள்ள வந்து ஒரு எண்ட் ஆஃப் the வந்திருக்குமா சார்?
அதாவது 11ஆம் தேதி வராரு, ஓகே. ஆனா அதுக்குள்ள கூட்டணி முடிவாயிடுமா அப்படின்னா அது சொல்ல முடியாது சரத். ஏன்னா பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்து கொண்டிருக்கின்றன.
இதுல பாமகவும் சரி தேமுதிகவும் சரி ரெண்டு அணிகளுடனும், அதாவது அதிமுக அண்ட் இந்த பக்கம் பாஜக ரெண்டு பேரோடையும் பேசிட்டு இருக்கிறதா செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன.
ம்.
அதனால அந்த கூட்டணி முயற்சிகளுக்கு ஒரு உத்வேகம் கொடுப்பதற்கு அது பயன்படலாமே தவிர ஃபைனலைஸ் பண்றது அப்படின்றது அன்னைக்கு நடக்கும்னு நான் எதிர்பார்க்கல சரத்.
Okay sir. இல்ல சார், இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, அமித்ஷா அவர்கள் சொல்லியிருந்தாரு, பாஜகவிலிருந்து எப்ப வேணாலும் அதிமுக வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். கூட்டணி கதவுகள் வந்து திறந்து தான் இருக்கும்னு சொல்லியிருக்காரே சார். என்ன சார் பாஜக வந்து அதிமுக தயவை எதிர்பார்த்துட்டு இருக்காங்களா?
இல்ல சரத், நீங்க அந்த பேட்டியோட முழு விவரத்தை படிச்சு பார்க்கணும். நானும் வந்து அந்த தலைப்பை பார்த்தேன். அண்ட் நிறைய பேர் இதை வந்து ஷேர் பண்ணி நிறைய கருத்துக்கள்லாம் சொல்லி இருந்தாங்க.
ம்.
அந்த கேள்வியே அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது அர்த்தம் வரும். ஆனா அந்த பதில்ல அதிமுகக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு எதுவும் இருக்கிறதா எனக்கு தெரியல சரத். நிச்சயமா அது கிடையாது.
இல்ல சார். இப்போ அப்படி அமித்ஷா சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா, அதிமுக தரப்புல பார்த்தீங்கன்னா, ஜெயக்குமார் அவர் சொல்லியிருக்காரு, பாஜக தரப்புல கதவு தொறந்திருந்தாலும் சரி, நாங்க உள்ள போறதா ஐடியா கிடையாது அப்படின்ற மாரி ஒரு சடனா வந்து டக்குன்னு ஒரு பதிலடி குடுத்திருக்காரு சார். இது என்ன எத நோக்கி சார் இது குடுத்திருக்காரு?
கரெக்டுங்க. இது மாதிரி வந்து அதிமுக பெரிய கட்சி, எங்களுக்காக அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு நெரேட்டிவ் செட் பண்றதுக்காக அது இருக்கலாம். நீங்க வந்து அந்த தினத்தந்தி பத்திரிகையில வந்த பேட்டியை நல்லா படிச்சு பாருங்க.
ம்.
அதிமுக வெளியேறி விட்டது, மூன்றாவது அணி அமைப்பதற்கான சாத்தியம் இருக்கின்றதா அப்படின்னு கேட்கும் போதுதான் அவர் சொல்லியிருக்காரு, கூட்டணிக்காக கதவுகள் திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றன அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அதிமுக மறுபடியும் வருமா அப்படின்னு அவங்க கேட்கல. அப்பதான் வந்து சரி அதிமுக வெயிட்டிங் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதுக்குள்ள வந்து முடியாது சரத். அந்த கேள்வி அந்த பதில் சரியான கான்டெக்ட்ல புரிஞ்சுக்கினீங்கன்னா இதுதான் அர்த்தம்.
Okay sir. Sir இப்போ கூட்டணிய பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா, திமுகல அப்படியே செட் ஆயிட்டாங்க. இப்போ அதிமுக பக்கம் வந்து இந்த தேமுதிக, பாமக வந்து உள்ள வரலான்ட்டு பேச்சுவார்த்தைலாம் நடந்துட்டு இருக்கு. அதே மாரி பாஜக பக்கமும் வந்து பாமக வரத்துக்கான பேச்சுவார்த்தைலாம் நடந்துட்டு வருது. ஏன் சார் ஒரு இழுபறி நடந்துட்டு இருக்கு? என்ன டிமாண்ட் வச்சு பாமக வந்து பண்ணிட்டு இருக்காங்க சார்?
இல்ல டிமாண்ட் அப்படின்னா இன்னொரு செய்தி கூட பார்த்தேன், தமிழக நலன் தேசிய நலன் இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் கட்சிகளுடன் தான் அப்படின்னு. அதே மாதிரி எங்கள் கொள்கைகளுடன் ஒத்து போகும் கட்சிகளுடன் தான் கூட்டணி அப்படின்னு நிறைய நேரங்கள்ல வந்து எல்லா கட்சிகளும் சொல்றது வழக்கம் தான் சரத். ஆனா நீங்க வந்து கொள்கை அளவுல டயமெட்ரிக்கலி ஆப்போசிட்டா இருக்க ரெண்டு அணிகளோடையும் பல கட்சிகள் மாறி மாறி கூட்டணி வைத்திருக்கின்றன.
ம்.
இந்த சுச்சுவேஷன்ல எப்படி வந்து இது கொள்கை கூட்டணி இல்ல வந்து மக்கள் நலனுக்கான கூட்டணின்னு சொல்ல முடியும்? அப்படி பார்க்க போனா எந்த கட்சியாவது நாங்கள் வந்து மக்கள் நலனுக்கு எதிராகத்தான் செயல்படுவோம் அப்படின்னு சொல்லுவாங்களா? எல்லா கட்சி எல்லா கூட்டணியும் மக்களுக்காகத்தான் எங்க கூட்டணி அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இந்த டிமாண்ட் அப்படின்றது என்னன்னா, இப்ப இந்த பக்கம் அதிமுக, இந்த பக்கம் பாஜக.
ம்.
சரி, என்னுடைய பார்வையில வந்து பாஜக it is not desperate for alliance partners, அது நல்லாவே தெரியுதுங்க. ஏன்னா right from the day one இன்றைக்கு வந்து பெரிய கட்சிகள் எதுவும் அவங்க பக்கம் வரவில்லை.
ம்.
அவங்க எதிர்பார்த்தது என்னன்னா, திமுகவிலிருந்து ஒரு சில கட்சிகள், குறிப்பா விடுதலை சிறுத்தைகள், காங்கிரஸ், இவங்க இந்த பக்கம் வரணும் அப்படின்னு. சோ அந்த மூவ்மெண்ட் இது வரைக்கும் ஒன்றும் வரலைங்க. அப்போ அவங்களுக்கு வந்து பாமகவை சேர்த்து கொண்டால்தான் பாத்தீங்களா நாங்க வந்து ஒரு பெரிய கூட்டணி, ஒரு ரெலவெண்டான கட்சியாகத்தான் இன்னும் இருந்து கொண்டிருக்கின்றோம் அப்படின்ற ஒரு நெரேட்டிவ் செட் பண்ண முடியும். அதுக்காக வந்து இவங்க பேச்சுவார்த்தை நடத்தும் போது அப்போ பாமகவுக்கு நல்லாவே தெரியும், சரி இப்ப நம்ம வந்து டிமாண்ட் பண்ணலாம் அப்படின்னு. பொதுவாகவே எந்த கட்சியாக இருந்தாலும் கூட்டணி அப்படின்னும் போது மேக்சிமம் எவ்வளவு கேட்க முடியுமோ அப்படிதான் கேட்பாங்க. ஏங்க, போன 2021 சட்டமன்ற தேர்தலில் தேமுதிக எத்தனை இடங்கள் கேட்டாங்க, கடைசியில அந்த பேச்சுவார்த்தை வந்து முறிந்து போய் அதுக்கப்புறம் அமமுக கூட்டணியில அவங்க கேட்டதோட அதிகமா கொடுத்தாங்க அப்படின்றதையும் நம்ம பாக்குறோம். சோ இதுதான் எத்தனை சீட்டு அப்படின்ற விஷயங்கள்ல தான் வந்து சிக்கல் வரும்.
ம்.
இன்னும் தேர்தல் தேதியை அனௌன்ஸ் பண்ணல, சோ அது வரைக்கும் வந்து பேச்சுவார்த்தை நடத்தலாம். ஆனா அதே சமயத்துல ஒரே நேரத்துல பல கூட்டணிகளோடு இல்ல பல கட்சிகளோடு பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டு, இல்ல கொள்கை கூட்டணி, இல்ல வந்து மக்கள் நலத்துக்கான கூட்டணி அப்படின்னு சொல்றது சரி, அது ஒரு சம்பிரதாயம் ஆகி போச்சு. நாமளும் வந்து அதை நம்பிட்டு இருக்கோம், அவ்வளவுதான் சரத்.
இல்ல சார், இப்போ பாமக பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஒரு 7 தொகுதி கேட்டு அதுக்கப்புறம் மத்திய அமைச்சரவையிலும் இடம் கேட்கிறதா வந்து தகவல்லாம் வருகிறது. அதிமுக தரப்புல பார்த்தீங்கன்னா, அவங்க கேட்கிறது ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து அமௌண்ட்டா கேட்கிறதா தகவல்லாம் வருகிறது சார். இத டிமாண்ட் வச்சு தான் அவங்க வந்துட்டு இழுபறி பண்ணிட்டு இருக்காங்களா சார்?
இல்ல சரத், இந்த மாதிரி வந்து ஊகங்கள் இதுவும் பேர்லலாம் நான் பதில் சொல்றதில்லை.
ம்.
ஆனா கடந்த தேர்தலுக்கு முன்னாடி தயாநிதி மாறன் அவர்கள் ஒரு பொதுக்கூட்டத்துல பேசும்போது பாமக மீது இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வைத்தார் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம்.
ம். ம்.
பட் அந்த விஷயத்துல எல்லாம் நான் comment பண்ண போறதில்லை. ஆனால் மத்திய மந்திரி பதவி அப்படின்னு சொன்னா அது வந்து பாஜக கூட்டணியில இருந்தா மட்டும்தான் செல்லுபடி ஆகும்.
ம்.
ஓரளவுக்கு திமுக கூட்டணி போனா கூட சரி ரைட்டு, அவங்களுடைய அந்த ஐ புள்ளி என் புள்ளி அந்த புள்ளி கூட்டணி அவங்க ஆட்சிக்கு வருவாங்க, அதுல வந்து பதவி கிடைக்கலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கும். அதிமுக கூட்டணியில வந்து மத்திய மந்திரி பதவின்றதுக்கு சான்ஸே கிடையாது.
இல்ல பாஜக தரப்புல கேட்கறாங்க.
அதிமுக இல்ல, அதுதான் சொல்றேன். அப்போ மத்திய மந்திரி பதவி அப்படின்றது வந்து நீங்க பாஜக கூட்டணியில இருந்தாதான் ஓரளவுக்கு செல்லுபடி ஆகும்.
ம், ம்.
அப்ப அதிமுகவோட எதுக்கு, அப்ப அதிமுகவோட கூட்டணி வைக்கும் போது இந்த மத்திய மந்திரி பதவி அப்படின்ற கோஷம் எழுப்பப்படுமா?
ம்.
முடியாது. ஏன்னா அவங்க இந்த கூட்டணியில இல்ல, அந்த கூட்டணியில இல்ல, ஆட்சி அமைக்கக்கூடிய அப்படின்னு சொல்லப்படுகின்ற எந்த கூட்டணியிலையும் அதிமுக கிடையாது, தனியா நிக்கிறாங்க.
ம்.
அப்ப அவங்களோட சேர்ந்துட்டு அந்த மத்திய மந்திரி பதவி அப்படின்றத கேட்க முடியாது. அப்ப அவங்க கிட்ட வந்து வேற கோரிக்கைகள் வைக்கலாம், மேபி ராஜ்யசபா எம்பி அப்படின்னு. எதுக்கு இதுதான் லோக்சபா எலெக்ஷன் தானே வருது. சோ இதுலயே வந்து இத்தனை எம்பி பதவி கொடுக்கும்போது அப்புறம் ராஜ்யசபான்றது வேற என்னத்துக்கு, இந்த ஒரு கேள்வி வருது இல்லையா? இது ஹார்ட் பார்கெனிங், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. எங்க வந்து அதிகமா சீட்டு கொடுக்குறாங்களோ, எங்க நமக்கு அதிகமா ஆதரவு வருகின்றதோ அங்க கூட்டணி வச்சுக்கணும். அண்ட் இந்த நேரத்துல வந்து பாமக Talking from a position of strength அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அதிமுகவுக்கு வந்து எப்படியாவது பாமகவை கூட்டணியில் சேர்த்து கொள்ள வேண்டும் அப்படின்ற ஒரு நிலைமை. என்ன கேட்டா பாமக அதிமுக சேர்த்துக்கலாம், சேர்த்துட்டு போட்டோம், இதனால ஒரு பெரிய இஷ்யூ கிடையாது, இருக்கட்டும்.
ம். சார் இப்போ தேமுதிக பார்த்தீங்கன்னா, நேத்து கூட வந்து திமுக தரப்புல இருந்து பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்ததா வந்து ஒரு தகவல்லாம் செய்திகள்லாம் வந்துச்சு சார். அவங்களும் வந்து ஒரு 7 தொகுதிய வந்து குறிக்கோளா வச்சு கேட்கறாங்க. கள்ளக்குறிச்சி, சேலம், விருதுநகர் இந்த மாரி ஒரு கோரிக்கை வச்சு கேட்கறாங்க. இதெல்லாம் வந்து பாஜக வந்து ஏற்றுக்குமா சார்? இல்ல குடுப்பாங்களா அந்த தொகுதிலாம் வந்துட்டு தேமுதிகவுக்கு?
ஏங்க இன்னைக்கு இருக்க நிலைமையில தேமுதிகவுக்கு சட்டமன்றத்திலேயே 7 சீட்டு கொடுப்பாங்களான்னு சந்தேகமா இருக்கு. இதுல பாராளுமன்றத்துல 7 சீட்டு கொடுத்து என்னங்க பண்ண முடியும்? தேமுதிகவோட பிரச்சனை இதுதாங்க, அன்ரியலிஸ்டிக் டிமாண்ட்ஸ். சட்டமன்ற தேர்தலில் இதைத்தான் நம்ம பார்த்தோம்.
ம்.
அதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா ஒரே நேரத்துல திமுக அதிமுக 2 பேரிடம் கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருந்தது அப்படின்னு ஒரு பெரிய இஷ்யூ ஆச்சு இல்லையா? அப்போ இங்க கொள்கைன்றதெல்லாம் கிடையாது, சீட்டு மட்டும்தான் ஒரே ஒரு நோக்கம் அப்படின்னு.
ம்.
ரைட்டு, அரசியல் கூட்டணிகளுக்கு வந்து கொள்கைன்றது எந்த சம்பந்தமும் கிடையாது. ஆனாலும் அதை எதுக்கு அப்படி சொல்லிக்கணும்ன்ற, 7 அதிகம், அதுக்கு மேல எது கொடுத்தாலும் வந்து அது ரொம்ப என்ன சொல்றது, நஷ்டமான பிசினஸ் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் sir.
ம். Okay sir. Vaiko Kochi எல்லாமே டிமாண்ட் வச்சாங்க. ஆனா வந்துட்டு எந்த ஒரு சலசலப்புமே இல்லாம அந்த ஆலோசனை எல்லாம் முடிஞ்சுச்சு சார். என்ன சார் அவங்க கேட்கிற தொகுதியெல்லாம் குடுத்துட்டாங்களா? இல்ல 40 தொகுதியும் திமுக தான் போட்டியிட போகுது அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தி வச்சிருக்காங்களா சார்?
இல்ல 40 தொகுதிகளும் திமுக மட்டுமே போட்டியிட்டால் அப்புறம் கூட்டணி கட்சிகள்லாம் எதுக்கு கூட்டணியில இருக்கணும்?
ம்.
அதனால அது நடக்காது. பட் எந்த அளவுக்கு இதுல ஒரு கிவ் அண்ட் டேக் அப்ரோச் அப்படின்றத பார்க்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் விசிகாக்கு 4 சீட்டு தாராளமா கொடுக்கலாம். சமீபத்துல நடந்த மாநாடு பிரம்மாண்டமான மாநாடு, அது ஒரு பெரிய
ம்.
சக்சஸ் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கச்ச விடுதலை சிறுத்தைகளை வந்து நீங்க இன்னும் 2, அதுல 1 உங்க சின்னம் 1 எங்க சின்னம் அப்படின்னு ரெஸ்ட்ரிக்ட் பண்றது சரியில்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
பட் திருமா அவர்கள் என்ன டிசைட் பண்ணுவாரோ அது அவருடைய முடிவு, நாம ஒன்றும் சொல்ல முடியாது. அதே சமயத்துல காங்கிரஸ் அவங்க வந்து முதல்ல அழகிரி அவர்கள் சொன்னார் அதிக சீட்டு கொடுப்போம் கேட்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஏங்க தோழர்கள்லாம் சொல்லலையா, நாங்க போன தடவையோட அதிகமா நாங்க கேட்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஏன்னா அவங்களே கேட்கும்போது சொல்ல போனா கம்யூனிஸ்ட் கட்சியை விட விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய இன்ஃபுளுயன்ஸ் அதிகம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சா 2 கம்யூனிஸ்ட் கட்சியும் சேர்த்து நீங்க எத்தனை சீட்டு கொடுக்கும்போது ஒரு விசிகாக்கு அத்தனை சீட்டு கொடுக்க கூடாதா? நீங்க பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கின்றன, இன்னும் ஃபைனலைஸ் ஆகல.
ம்.
இப்பதானே முதல்வர் வந்திருக்காரு, அவர் தானே வந்து ஃபைனலைஸ் பண்ணணும். பார்ப்போம் எத்தனை சீட்டு என்ன ஏது அப்படின்னு.
Okay sir. இப்போ ஓகே சார்.
சார்
சார் மக்களவையில டிஆர் பாலு வந்து ஒரு தரம் தாழ்த்தி பேசின பேச்சு வந்து கண்டனம்லாம் வருகிறது. பாஜக தரப்புல நாங்க கருப்பு கொடியெல்லாம் காட்ட போறோம்னு சொல்றாங்களே. இத நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவதுங்க, யாரையும் பார்த்து நீ தகுதி இல்லாதவர் அப்படின்னு சொல்றது ரொம்ப ரொம்ப தப்புங்க. அன்பிட் அப்படின்னு
ம்.
மத்திய அமைச்சரை பார்த்து சொன்னதை என்னால ஏத்துக்க முடியாது. ஆனா அதற்கு பிறகு பத்திரிகையாளர்கள் கேட்கும் பொழுது அவர் சொன்ன பதில் வந்து அதை விட ரொம்ப ரொம்ப ஏத்துக்க முடியாதா இருக்கு. என்னுடைய ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்றாரு. ஒரு ஜனநாயக நாடுங்க, யார் வேணா யார் வேணா கேள்வி கேட்கலாம். குறிப்பா வந்து ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களை ஒரு சாதாரண மனுஷன், எந்த வித ஸ்டேட்டஸும் இல்லாதவன் கூட கேள்வி கேட்கலாம். இப்ப பத்திரிகையாளர்கள்லாம் வந்து கேள்வி கேட்கிறாங்க. அப்ப அந்த பத்திரிகையாளர் கொஞ்சம் நில்லுங்க, உங்களுடைய ஸ்டேட்டஸ் என்ன, எத்தனை வருஷமா நீங்க வந்து ஜேர்னலிஸ்டா இருக்கீங்க, எத்தனை பேரை இன்டர்வியூ பண்ணிருக்கீங்க, இந்த மாதிரி ஸ்டேட்டஸ் இருந்தாதான் வந்து நான் பதில் சொல்லுவேன் அப்படின்னு சொல்றோமா? இல்ல இல்ல, யார் வந்தாலும் பத்திரிகையாளர்னு கேள்வி கேட்டா பிரஸ் மீட்ல பதில் சொல்லணும் சொல்றாங்கல்ல. அப்படி இருந்துச்சு வந்து என்னுடைய ஸ்டேட்டஸ் என்ன, நான் எத்தனை வருஷமா நான் வந்து அரசியல் பண்ணியிருக்கேன் இப்படின்றதெல்லாம் ஏத்துக்க முடியாது.
ம்.
இது அதிகாரத்தின் உச்சம் தலைக்கு ஏறி விட்டது அப்படின்னு தான் பாக்குறேன் சார். லைவ்ன்றதெல்லாம் கிடையாது. பேசிட்டாரு, அதை வந்து எப்படியாவது சமாளிக்கணும். அதை சமாளிக்கும் போது அதை விட இன்னும் ஒரு படி அதிகமா போயிட்டு பேசியிருக்காரு. இதுதான் தெரியுது. அன்பிட் அப்படின்னு சொன்னது வந்து ரொம்ப ரொம்ப தப்புங்க. அதை யாராலையுமே ஏத்துக்க முடியாது.
இல்ல சார், இப்போ அந்த இந்தியா கூட்டணி நடந்தப்போ நிதிஷ்குமார் ஹிந்தி கத்துட்டு வான்னு சொன்னப்போ கூட அந்த மாரி எதுவுமே அங்க வாய் திறந்து பேசாம இருந்தாரு. திடீர்னு மக்களவையில இவ்ளோ ஆக்ரோஷமா பேசுறதுக்கு காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
அதுக்கு அண்ணன் TR Balu அவர்களே பதில் சொன்னார். முதல்ல வந்து நிதிஷ்குமார் அவர்கள் இந்தி நேஷனல் லாங்குவேஜ், அதை கத்துக்கங்க, நான் இங்கிலீஷ்ல பேச மாட்டேன் அப்படின்னு சொன்னார் அப்படின்ற செய்திகள் வந்தப்போ அப்ப பாத்தீங்கன்னா திமுக தரப்புல இருந்து என்ன பதில் சொன்னாங்க, அது வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியா சொன்னாங்க, அப்படி இப்படின்லாம் சமாளிச்சாங்க. ஆனா நிதிஷ்குமார் அவர்கள் வந்து இந்த புள்ளி கூட்டணியை விட்டு வெளில போன பிறகு இந்த மாதிரி வந்து சொன்னாரு, கூட்டணிக்காக நாங்கள் அதை பொறுத்து கொண்டிருந்தோம் அப்படின்னாரு. ஏங்க அதை அன்னைக்கு சொல்ல வேண்டியது தானே. அப்ப கூட்டணினா அவங்க என்ன சொன்னாலும் இந்திய உங்க மேல திணிச்சாலும் சும்மா இருப்போம் அப்படின்னா, அப்புறம் வந்து இந்திய எதிர்ப்புன்னு சொல்றதுக்கு என்ன நியாயம் இருக்கு சொல்லுங்க?
ம்.
அன்னைக்கே சொல்லியிருக்கணும், இந்த மாதிரிலாம் பேசாதீங்க, நேஷனல் லாங்குவேஜ் எல்லாம் சொல்லாதீங்க, எங்களை ஹிந்தி கத்துக்கோன்னு சொல்லாதீங்க, இங்கிலீஷ்ல பேசுங்க அப்படின்னு அங்க பேசியிருக்கணும். அன்னைக்கு வெளில வந்து அதை சமாளிச்சுட்டு இன்னைக்கு வந்து கூட்டணிக்காக பொறுத்து கொண்டிருந்தோம் அப்படின்னு சொன்னா, அப்ப கூட்டணிக்காக வந்து இந்திய திணிச்சாலும் பொறுத்து கொண்டிருப்போம் அப்படின்னு தானே அர்த்தமாகுது. என்னங்க ஆர்குமெண்ட்னு எனக்கு ஒன்றும் புரியல சரத். அரசியல்ல வந்து நமக்கு பதவி வேணும் இல்ல வந்து கூட்டணி வேணும் அப்படின்றதுக்காக கொள்கைக்கு எதிரான விஷயங்களையும் வந்து பொறுத்து கொண்டு போவதுதான் கூட்டணி தர்மமா? எப்படிங்க அதெல்லாம் ஏத்துக்க முடியும்?
சார், முதலமைச்சர் ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா, வெளிநாடு அதாவது ஸ்பெயின்கான முதலீட்டு மாநாட்டுக்காக போயிருந்தார் சார். இப்போ இன்னைக்கு காலையில சென்னை திரும்பி வந்திருக்காரு. அதுல சொல்லியிருக்காரு ஒரு 3400 கோடி சம்திங் வந்து நாங்க வந்து முதலீடு வந்து கவர் பண்ணிட்டு வந்திருக்கோம்னு சொல்லியிருக்காரு. உங்களோட கருத்து என்ன சார்?
3400 கோடி தானா? என்னங்க உள்ளூர்ல
இல்ல 8 நாள் ஆகுதுன்னு.
ம்.
ஏங்க 2 நாள் உள்ளூர்ல எதிர்பார்த்தோம். ஏங்க அந்த துபாய் அப்புறம் ஜப்பான் இங்கெல்லாம் போகும்போது கூட 7000 கோடி முதலீடுகள் MOU அப்படின்னு சொல்லியிருந்தார், ஞாபகம் இருக்கா?
ம்.
துபாயை விட ரொம்ப கம்மியா இருக்கு, அதுல கிட்டத்தட்ட பாதி தான் வந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். அதுல இப்ப எல்லாம் சொல்லியிருக்காங்க, அதுல MOU போட்ட ஒரு நிறுவனம் ஏற்கனவே இங்க தமிழ்நாட்டுல ஃபங்க்ஷன் ஆயிட்டு இருக்க நிறுவனம் அப்படின்னு வேற எதிர்த்தரப்புல இருந்து சொல்லியிருந்தாங்க. 3440 கோடி அப்படின்னா இல்லைங்க, எதிர்பார்ப்பெல்லாம் புஷ்ஷுன்னு போயிடுச்சுங்க. என்னங்க வெறும் 3440 கோடியா? அந்த GAM மீட்ல பாத்தீங்கன்னா MSME, அதாவது இந்த சிறு குறு நடுத்தர நிறுவனங்கள், இவங்க மட்டுமே 63,000 கோடிக்கு MOU sign பண்ணாங்கன்னு ஒரு செய்தி பார்த்தேன். அப்ப சரி, இது வந்து இப்பதான் ஒரு சின்ன முயற்சி செய்திருக்கின்றோம், அது இனிமே பெருசா வளரும் வருகின்ற காலங்களில் அப்படின்னு நம்பிக்கையில இருக்க வேண்டியதுதான் சரத்.
ம்.
நம்பிக்கை அதான வாழ்க்கை, வேற என்ன பண்றது?
இது அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தோட முடிஞ்சிருமா சார்? ஏன்னா ஜப்பான் போனாரு, அப்பயே அதே புரிந்துணர்வு ஒப்பந்தத்தோட முடிஞ்சுது. அதே மாரி துபாய் போனாரு, அங்கேயும் முடிஞ்சுச்சு. இப்ப ஸ்பெயினுக்கு போயிட்டு வந்திருக்காரு. இதுவும் எந்த மாரி விமர்சனத்துக்கு ஆளாகுவார் சார்?
கரெக்டு. இப்போ அந்த துபாய் ஜப்பான்லாம் போனப்ப 7000 கோடின்னு சொன்னாங்க. பட் அதுல நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு வந்தது லூலு மால் தான் அப்படின்னு நினைக்கிறேன். வேற எதுவும் வந்தா மாதிரி தெரியல. அப்படி வந்திருந்தா அது அரசாங்கம் வந்து அப்பப்போ அறிக்கை கொடுக்கணும். அது பாருங்க, இத்தனை இந்த வருஷம் வந்து இத்தனை கோடிக்கு MOU sign பண்ணோம், அதுல இவ்வளவு வந்து ரியலைஸ் ஆயிருக்குது அப்படின்னு. அது எந்த அரசாங்கமும் பண்ற மாதிரி தெரியல.
ம்.
இல்ல, இது பல மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் MOU sign பண்றாங்க, ஆனா அது ஆக்சுவலா ரியலைஸ் ஆகுதுன்றது எத்தனை பர்சன்டேஜ், இதுதான் பெரிய கேள்வி.
ம்.
இது ஊடகத்துறையில இருக்கவங்க, பத்திரிகை துறையில இருக்கவங்க, இவங்களாவது இந்த கேள்வியை கேட்கணும். ஆனா யாரும் அந்த மாதிரி கேள்விகளை எழுப்புறதா தெரியல. போன வருஷம் அவ்வளவு பண்ணீங்களா, அதுல எவ்வளவு வந்தது அப்படின்ற கேள்விகளை வச்சாதானங்க உண்மை வரும். இப்ப கேட்கும்போது அந்த துறை சார்ந்த அமைச்சர்கள் பதில் சொல்லித்தானே ஆகணும். ஆனா அதை யாரும் கேட்கற மாதிரி இங்க தெரியல. சரி விடுங்க, எல்லா அரசியல், நாம என்ன பண்ண முடியும்?
Okay sir. Sir Vijay, நடிகர் விஜய் பார்த்தீங்கன்னா, அரசியலுக்கு வந்திருக்காரு. கடந்த வாரம் வந்து கட்சி பேர்லாம் அறிவிச்சிருந்தாரு. தமிழகத்துல எந்த மாரி தாக்கத்தை ஏற்படுத்தும்னு உங்களோட கருத்து என்ன சார்?
ஏங்க அதை பாருங்க, எல்லாம் சொல்ல போனா இந்த திமுக அதிமுக அப்படின்ற கட்சி ரத்தத்திலேயே ஊறின தொண்டர்கள், அவர்களுடைய குடும்பங்கள் அப்படின்லாம் இருக்கு. ஸோ அதையெல்லாம் வந்து ஒன்றும் பெருசா இவங்களால மாற்ற முடியாது.
ம்.
எம்ஜிஆர் அவர்கள் வந்தாருன்னா ஏற்கனவே அவர் கட்சியில இருந்தாருங்க, அவருக்குன்னு ஒரு பெரிய ஆதரவு இருந்ததுங்க. அதைத்தான் வந்து அவருடைய சப்போர்ட் பேஸ் அப்படியே அதிமுகவுக்கு மூவ் ஆச்சு. டகால்னு வந்து கட்சி ஆரம்பிச்ச உடனே நான் வந்து 35% ஓட்டு வாங்கி ஜெயிச்சிருவேன் அப்படின்னா நீங்களே யோசிச்சு சொல்லுங்க சரத். நாளைக்கே வந்து 2026 தேர்தலில் தா வே கா இவங்க வந்து போட்டியிட்டு 35% வாக்குகள் வாங்க முடியுமா? அப்புறம் அதுக்கப்புறம் அண்ணன் சீமான் அவர்கள் மாதிரி தான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வரணும். இந்த சினிமா நடிகர்களுக்கு இது ஒரு வீக்னஸ்ன்னு நான் சொல்லுவேன். எப்படின்னா, ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்லயே அவங்க பெருசா சாதிக்க முடியல அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறமா பெருசா அவங்களால ஒன்றும் பண்ண முடியாதுங்க.
ம்.
இது இங்க மட்டும் இல்ல, ஆந்திரா மாதிரியான மாநிலங்களையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அவ்வளவு பெரிய தாக்கம்லாம் இருக்கும்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கல சார்.
சரியான பாதையில தான் தேர்ந்தெடுத்திருக்காரா? இல்ல வந்து சினிமாலயே இருந்திருக்கலாம்னு உங்களோட கருத்து என்ன சார்?
அது வந்து அவருடைய சுதந்திரங்க. சினிமால இருக்கிறதோ இல்ல அரசியல்ல இருக்கிறதோ இல்ல சினிமா அரசியல் ரெண்டுத்துலயும் இருக்கிறதோ இல்ல சிட்டு நான் அரசியல்ல செலவு பண்றேன் அப்படின்றாரு. ரைட், அது நாம எதுவும் சொல்ல முடியாது.
ம்.
அடுத்தது பாத்தீங்கன்னா, இந்த சினிமாலேயே சமீப காலமா படம் ரிலீஸ் ஆன உடனே முத நாள் இத்தனை கோடி இத்தனை கோடி, இவ்வளோ பெரிய வசூல், இவ்வளோ பெரிய சாதனை அப்படின்னு யார் யாரோ வந்து பாக்ஸ் ஆபீஸ் கலெக்ஷன் அப்படி இப்படின்லாம் வந்து தகவல் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அந்த படம் ஓடி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த படத்தினால எங்களுக்கு இவ்வளவு நஷ்டம் அவ்வளவு நஷ்டம் அப்படின்னு ஒரு சில பேர் சொல்றதையும் நம்ம பாக்குறோம்.
ம்.
இது முதல்ல ஒரு படம் நல்ல படமா இல்லையா அப்படின்றது வந்து பாக்ஸ் ஆபீஸ் கலெக்ஷன் வச்சுதான் முடிவு பண்றதா? இதுவே என்னால ஒத்துக்க முடியல. படம் நல்ல படமா இருந்தா தாராளமா வந்து ஜனங்க போய் பார்க்க போறாங்க.
ம்.
ஒரு சில படங்கள்லாம் வந்து தேட்டரை விட்டு தூக்கிட்டு அதுக்கப்புறமா வேர்ட் ஆஃப் மவுத் பரவி, ஆஹா இது இவ்வளவு நல்ல படமாச்சா மிஸ் பண்ணிட்டோமேன்னு ரீ ரிலீஸ் பண்ணி 2 மாசத்துக்கு அப்புறம் அழகிய தீயேன்னு ஒரு படம், உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல.
ஆமா இல்ல சார். ம்.
இவரு பிரசன்னா, நவ்யா நாயர், பிரகாஷ் ராஜ் நடிச்ச படம். முதல்ல ரிலீஸ் ஆகிட்டு பெருசா ஒன்றும் இல்லை, ஒரு வாரம் 10 நாள்ல தேட்டரை விட்டே தூக்கிட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறமா ரிவ்யூ, அந்த படத்தை பார்த்தவங்க சொன்னது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இது பண்ணி அதுக்கப்புறம் சில நாள் கழிச்சு ரிலீஸ் பண்ணி நல்லா ஓடிச்சுங்க அந்த படம். ஜோக்கர் எடுத்துக்காங்க, அதுல வந்து பெரிய நடிகர்கள்னு யாருமே கிடையாதுங்க.
ம்.
அதுல நடிச்சவங்க எல்லாம் யாருக்கு தெரியும்? ஆனா பெருசா ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணலையா? அது வெறும் பாக்ஸ் ஆபீஸ மட்டும் வச்சு இவ்வளவு கலெக்ஷன் வந்துச்சு அப்படின்னு சொன்னா அது வந்து அவ்வளவு நல்ல படம் அப்படின்றத என்னால ஏத்துக்க முடியாது. சோ சினிமாலேயே இவ்வளவு குழப்பங்கள் இருக்கு. அதனால அவரு சினிமாவை விட்டது நல்லதா இல்ல அரசியலுக்கு வந்தது நல்லதா, அது அவருடைய சாய்ஸ், அவ்வளவுதான்.
2026ல வந்து நான் தான் சிஎம் அப்படின்ற ஒரு கான்ஃபிடன்ஸ்ல வந்துட்டு கட்சிலாம் அறிவிச்சுட்டு, அதுக்கான பணிகள்லாம் செஞ்சுட்டு வராரா சார் விஜய்?
அதாவது யார் ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சாலுமே வந்து நாம ஜெயிப்போம், ஆட்சிக்கு வருவோம் அப்படின்ற நம்பிக்கையில தான் வந்து
ம்.
கட்சி ஆரம்பிக்கிறதுங்க. என்னன்னா கட்சி ஆரம்பிக்கும் போதே வந்து இல்ல இல்ல நாங்க வந்து கூட்டணி கட்சியா இருப்போம், சின்ன கட்சியா இருப்போம் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அதுலயும் இவர் வந்து ஒரு பெரிய ஹீரோ அப்படின்னும் போது அந்த நம்பிக்கை எல்லாருக்குமே இருக்கும். பட் நம்பிக்கை மட்டுமே வந்து வெற்றியை கொடுக்குமா அப்படின்னா அதுக்கு வாய்ப்பே இல்லை ராஜா.
ம். தொடர்ந்து பேசுவோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி சரத், நன்றி.